ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. அப்போ தான் நம்ம போடுற நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்றைக்கி வந்து சமைக்கிறதுக்கு வந்து நான் ஒரு கட்டு கொத்தமல்லி தழை தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இதை வச்சு நான் ஊறுகாய் பண்ண போகிறேன். நிறைய பேர் நிறைய விதவிதமாக சமைப்பீங்க கொத்தமல்லி தழை வச்சு. நான் வந்து இன்றைக்கி ஊறுகாய் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். எடுத்து வச்ச ஒரு கட்டு கொத்தமல்லி வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் தண்ணியில் வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து நம்மளால் வாஷ் பண்ண முடியும். மண்ணெல்லாம் வந்து சீக்கிரம் அதுக்குள்ளே இறங்கிரும், ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதை வந்து ஒரு காட்டன் எடுத்து அதில் வந்து நல்லா வந்து பரவலாக தூவி விட்டுட்டேன். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா அதில் உணர்ந்துட்டோம். அப்போ தான் வந்து நமக்கு ஊறுகாய் வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும். குக் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வடச்சட்டியில் குக் பண்ணும்போது அதில் வந்து தண்ணி நிறைய விடும், அது ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 12 வரமிளகாய் பக்கம் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கிறேன். எந்த அளவுக்கு காரம் புளிப்பு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய் அப்படின்னாலே வெந்தயமும் கடுகும் வந்து வறுத்து போட்டோம் அப்படின்னாலே அது தனி ஃப்ளேவரு அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் போல் வெந்தயமும் கொஞ்சம் போல் கடுகும் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ட்ரையாக வந்து வறுவல் பண்ணிக்கலாம். வறுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் கடுகு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வரமிளகா ஒரு 4 வரமிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உளுந்து, அப்புறம் வந்து ஒரு 6-7 பூண்டு வந்து தொலி உரிக்காமலே அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன் 4 3. இது வந்து தாளிப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஊறுகாய் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு வந்து கெட்டு போகாது. நீங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறது கடையிலலாம் பார்த்திங்கன்னா வினிகர் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதனால் மாதக்கணக்கில் தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி இருந்தாலும் ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா வந்து ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ண அப்படின்னா தான் வந்து ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து கெட்டு போயிடும், ஒரு மாதிரி பூத்த மாதிரி போயிடும். அதனால் வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணாலுமே அப்பப்போ வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க, சாப்பிடவும் செய்யுங்க. ஊறுகாய்க்கான ஃப்ளேவருக்கு வந்து நம்ம வெந்தயமும் கடுகும் வந்து நல்லா கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாட்டுக்கு. அப்புறம் வந்து நான் இன்றைக்கி வந்து வெறும் பருப்பு தான் கடைய போகிறேன். அது வந்து உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பருப்புக்கு வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து மல்லித்தழையை வச்சு ஊறுகாய் பண்ணுறேன். தயிர் சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும்.
கடுகும் வெந்தயமும் வந்து கருக விடாமல் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊறுகாய்க்கு வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து வரமிளகாய் எடுத்து வச்சு வரமிளகாய் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழையும் நல்லா வணக்கி எடுத்து அதையும் வந்து அது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து முன்னாடியே வந்து கொத்தமல்லி தழையை வந்து நல்லா ஒரு ஒயிட் காட்டனில் வச்சு நல்லா உலர்த்தி விட்டுட்டு தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா உலர்த்தி எடுத்ததால் நமக்கு வந்து சீக்கிரமாக வணங்கிருச்சு பாருங்கள். தண்ணியை கொஞ்சம் கூட கீழே விடவே இல்லை. அந்தளவுக்கு வந்து நல்லா வணங்கிரும். தண்ணி விட்டுச்சு அப்படின்னா நமக்கு ஊறுகாய் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு காட்டன் போட்டு அதில் நல்லா வந்து உலர்த்தி விட்டுருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே அது வந்து நல்லா காஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்ச கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு சீரகம் வந்து தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து உளுந்த பருப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கடுகு சீரகமும் ஒரு பாதி அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் வந்து கருகாமல் அது அப்படியே இருக்கும். அது போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பூண்டையும் அப்புறம் வரமிளகாயும் போட்டுருவோம். அப்போ தான் கருகாது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சட்னி தாளிக்கும் போதுமே இந்த மாதிரி வந்து கடுகு கொஞ்சம் பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் அப்புறம் வந்து கடலைப்பருப்பாக இருக்கட்டும் உளுந்த பருப்பாக இருக்கட்டும் சேர்த்திங்க அப்படின்னா வந்து அது கருகி போகாது. நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கொரகொரப்பாகவே தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் ஊறுகாய் வந்து நல்லா எனக்கு பிடிக்காது. அதனால் வந்து நான் கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். கைவிடாமல் வணக்கணும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து பிடிச்சிரும். பிடிச்சிச்சு அப்படின்னா அது மாதிரி கருகுன ஸ்மெல் வரும். அது வந்து ஊறுகாய் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காமல் போயிடும். அப்புறம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வந்து ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.